ஓகே. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட் எப்படி இருந்தாலும் அப்பா தான் அனுப்ப போறாங்க. ஓகே. இன்னைக்கு புதுசா வந்தவங்க, இனிமேல் புதுசா வர
ஓடிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்குதுங்க ஐயா. Okay, okay. வேற யாரும் இல்ல. அந்த எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்களா, அந்த ஐயா தான். வணக்கம்.
இந்த ஐயா உட்கார வச்சிடலாமா?
அந்த ஐயா உட்கார வச்சிடலாமா?
இவரை கூட உட்கார வச்சுக்கலாம்.
ஐயா கூப்பிடுங்க. ஓகே. ஃபர்ஸ்ட் யார் வரா? இன்னும் வர மாட்டேங்கிறாங்களே. ஓகே, பாப்போம் பாப்போம். ஐயா கூப்பிடுறீங்களா?
ஆ ஐயா.
உள்ள வாங்க ஐயா. ஓ, 2 பேர் வந்தாச்சு. ஒன்னு win Alphonse win. Hi hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்காங்களாங்க?
தம்பியுடைய ஆடியோ வீடியோ நல்லா ரசிச்சு பாருங்க.
அவ்வளவுதான். இன்னைக்கு உங்களுக்கு புது கெஸ்ட் வந்திருக்கிறாங்க. வாங்க ஐயா. உட்காருங்க.
வணக்கம்
இங்க சொல்லாதீங்க.
இருங்க ஐயா, இருங்க, உட்காரு உட்காருங்க.
உட்காருங்க.
உட்காருங்க, ஃபர்ஸ்ட் உட்காருங்க.
உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க. இங்க பார்த்து சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம், நமஸ்காரம், நன்றி.
ஆ.
தம்பியுடைய ஆடியோ வீடியோ கால் நல்லா ரசித்து அருமையாக
நீ கொஞ்சம் இப்படி தள்ளி உட்காரு. அங்கேயே உட்கார சொல்லுங்க ஐயா, பக்கத்துல வர வேண்டாம். ஆ.
அங்கிருந்து மறைந்த முதலமைச்சர் அருள்மிகு எம்ஜி ராமச்சந்திரன் போலயே அப்படியே அவர் முகத்தை தம்பி முகத்தில் தான் பார்க்குறோம். அப்படியே நடிக்கிறாப்புல. அவர் தம்பியுடைய வீடியோ கால் ஆடியோவை நல்லா ரசித்து பாருங்கள், நல்லா ஆதரவு கொடுங்க. அருமையாக நடிக்கிறாப்புல. அவர் மறைந்த தமிழக முதல்வர் அருள்மிகு ஸ்ரீ எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய முகத்தை தம்பி முகத்தை மூலியமாக தான் பார்க்குறோம். நல்லா பாருங்கள், நல்லா ரசித்து பாருங்கள், நல்லா ஆதரவு கொடுங்க.
ஆ, இருங்க ஐயா.
ம்.
தம்பி நீ சொல்லிடுங்க ஐயா யாருன்னு சொல்லிட்டு.
இந்த ஐயா வேற யாருமே இல்ல. நம்மளோட கடைக்கு, நம்ம கடைக்கு பக்கத்து கடை தான் ஸ்வீட் கடை.
கடை.
ம்.
ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ போட்டிருப்போம். எம்ஜிஆர் சார் அந்த அன்னைக்கு வந்து பிறந்த நாள் அன்னைக்கு இவங்களோட கடையில இருந்து நம்ம ஸ்வீட்ஸ் வாங்கினோம். அதே நேரம் இவங்களோட வீடியோஸ்லாம் இவங்க வந்து நம்மளுக்கு நடிச்சாங்க. நம்மளுக்காகவே நம்ம ஐயா வந்து நம்மளுக்காக பேசினாங்க எம்ஜிஆர் சாருக்காக.
நிறைய ஐடியா சொல்லிக் கொடுப்பாங்கன்னு சொல்லு.
நிறைய ஐடியா பாட்டு எல்லாம் நல்லா பாடுவாங்க. இந்த ஐயா எனக்கு சொல்லிக் கொடுத்தது இந்த ஐயா தான் வச்சுக்கோங்களேன்.
இப்ப வந்து சந்திரராஜன் தான் வந்திருக்காங்க. ஹாய் செல்லம், how are you சொல்லியிருக்காங்க.
ஹாய் செல்லம், how are you? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க?
சந்திரராஜன் தான்.
சந்திரா ராஜண்ணா,
அப்புறம் தனுஷ் வந்து லைக் பண்ணிருக்காங்க.
தனுஷ் அண்ணா வந்து லைக் பண்ணியிருக்காங்க. Thank you Anna, thank you thank you. Prashanth Vilas வந்து ஹாய் எப்படி இருக்கீங்க, ஹாய் Bro அப்படின்னு சொல்லிருக்காங்க.
Hi bro.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பிரசாந்த் பிளாக்ஸ்? ஓகே, இது நல்லா இருக்கு. எனக்கு வந்து அந்த கமெண்ட் வந்தோடனே அப்படியே மறைஞ்சிருது. நான் படிச்சுட்டு அப்படியே விட்டுறேன். எனக்கு மறைஞ்சிருது அப்படியே.
ஓ.
இதெல்லாம் பேசணுமா?
இல்ல போதும், நீங்க வந்து இதை
இருங்க இருங்க.
இல்ல இல்ல, நீங்க வந்து எம்ஜிஆர் ஐயா பத்தி பேசுங்க ஐயா.
பார்த்துட்டு மட்டும் இருந்தா போதும்.
ஆ, இப்ப பேசு.
பேசுங்க.
இப்ப பேசுங்க, நான் சொல்லும் முதல்ல.
ஹலோ ஹலோ, வணக்கம். நான் பக்கத்தில் தம்பியுடைய கடைக்கு பக்கத்தில் ஸ்வீட் கடை வச்சுருக்கிறோம்.
ஆ.
தம்பியுடைய நடிப்பு அனைத்தும் மக்கள் திலகம் மறைந்த அருள்மிகு எம்ஜி ராமச்சந்திரன் போலவே அசல் அதே மாதிரி தான் நடிப்பாப்புல. அதே மாதிரி பேண்ட் சட்டை நல்ல கருத்துக்கள் அருமையானதை நடிப்பாப்புல. அதை நான் ரசித்து பார்க்குறேன். அருள்மிகு மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆருடைய முகத்தை தம்பி மூலியமாக நான் நல்லா பார்க்குறேன். நல்லா நடிப்பு அருமையாக அது அதே மாதிரி தான் நடிக்கிறாப்புல. கை ஆக்ஷன் எல்லாம் நல்லா ரசித்து பார்க்கணும். அனைவரும் ரசித்து பாருங்கள், நல்லா ஆதரவு கொடுங்க, நல்ல வீடியோவை ரசித்து பாருங்கள். அனைவரும் நல்லா ஆதரவு கொடுக்கணும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே.
இப்ப வந்து சந்திரா ராஜா அம்மா சொல்லியிருக்காங்க, நான் அண்ணா இல்லை அம்மா செல்லம் சொல்லியிருக்காங்க.
ஓ! ஓகே அம்மா, ஓகே அம்மா.
<laughs>
Sorry, sorry.
அப்புறம் வந்து ஐயா வெள்ளகோவில இருந்து பிரசாந்த்ன்னு சொல்லி இருக்கிறாங்க, உங்களுக்கு வணக்கம் சொல்லியிருக்கிறாங்க.
அவங்களுக்கு சொல்லிட்டா நான்.
வணக்கம் பிரசாந்த்ன்னு சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம் பிரசாந்த் அவர்களே.
<laughs>
ரொம்ப நன்றி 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 சொல்ல கடன் பெற்றிருக்கேன். நல்லா சவிக்கம் தானே, நல்லா இருக்கீங்களா?
குட்டி பையன்.
குட்டி பையனா? சரி, ரைட் ரைட், சந்தோஷம்.
ஆ, ஆ,
நல்லா ரசித்து பாரு தம்பி, நல்லா ஆதரவு கொடுக்கணும், நல்லா நடிப்பை பார்க்கணும், நல்ல கருத்துக்கள் நிறைந்த கருத்துகளும் நல்ல ஒரு புத்திமதி உள்ள பாட்டுகள் அருமையாக நடிப்பாப்புல.
ஆ.
மறைந்த மக்கள் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரனுடைய நடிப்பை தம்பி மூஞ்சியில தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி நடிப்பு இருக்குது. அனைத்து பேரும் நல்லா ரசித்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு அனைவருக்கும் சொல்லுங்கள், அனைவரும் பார்க்கட்டும்.
ஆ, இப்ப பிரசாந்த் பிளாக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஆமாங்க ஐயா, ஹாப்பி அண்ணா அருமையாக செய்வார்கள்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப நன்றி, நன்றி. Thank you, thank you.
Nagalakshmi அத்தை சொல்லியிருக்காங்க. என்னடி முனியம்மா பான்ட்டு டான்ஸ் சூப்பர் தங்கம், உன் அத்தை நாகலட்சுமின்னு சொல்லியிருக்காங்க.
Thank you, thank you அத்த.
அடுத்தது வந்து பிரசாந்த் விலாக்ஸ் வந்து நல்லா இருக்கேன் ஐயான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பேன் ஐயா சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக நன்றி தெரிவிக்கணும். நல்லா நிறைய நிறைய ஆதரவு கிடைக்கணும், நல்லா ரசித்து பார்க்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு அனைவருக்கும் நீங்கள் சொல்லணும்.
ஆ. ஆ, போதுங்க. அடுத்து.
நெக்ஸ்ட் இன்னும் வரல.
நிறைய பேர் வருவாங்கல்ல, அப்பப்போ சொல்லிட்டு அப்பப்போ நிறுத்திக்கலாம். அது ஒண்ணு.
அவங்க கேட்கிற கேள்விக்கு வந்து நம்ம பதில் சொன்னோம்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க. எல்லாம் தமிழ்ல தான் வரும். நம்ம தமிழ்லயே சொல்லிட்டோம்னா ஓகே.
சரி சரி.
அடுத்த மிஸ்.
16 பேர் வந்திருக்காங்க. இன்னும் நீங்க வந்து கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணாதான் நம்ம வந்து பேசுவோம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டா நம்ம ஐயா வந்திருக்கிறாங்க. அதனால புதுசா வரவங்க எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாரும் மறக்காம வந்துருங்க. நெக்ஸ்ட் சரவணன் அண்ணா அனுப்பியிருக்கிறாங்க.
தொடும் தூரத்தில் தான் எதுவுமே, நீ துணிந்து நின்றால் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. Thank you, thank you.
நன்றி அனைவருக்கும். பேசவா?
போதும் போதும், வேணாங்க வேணாங்க.
இல்ல.
நன்றி, நன்றின்னு மட்டும் சொல்லுங்க.
நன்றி நன்றி நன்றி.
<laughs>
அனைவருக்கும் நன்றி சொல்ல கடன்பட்டிருக்கேன். அனைவருக்கும் நன்றி நன்றி. நல்லா நீங்கள் ரசித்து பார்க்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க அனைவருக்கும் நீங்கள் பார்க்க சொல்லி கொடுக்கணும், ஆதரவு கொடுக்கணும், நல்லா பார்க்கணும், ரசிக்கணும். தம்பியுடைய நடிப்பை நீங்கள் மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் சொல்லணும்,
பிரச்சனை இல்லை.
ம்,
போதுங்க.
ஆதரவு கொடுக்கணும். நன்றி நன்றி.
போதுங்க. போதும்.
கமெண்ட் வருது, அது நின்றுட்டு தான் இருக்குது. ஐயா பேசுறது அதுங்க நல்லா கேக்குது.
ம்.
ஆ ஆ அடுத்து.
கருப்பாகுது,
கருப்பாக தான் இருக்கும்.
கருப்பாகுது.
இல்ல இல்ல.
ஆ ஆ.
ஆ
இப்ப
அடுத்து கமெண்ட்.
ஓகே. இன்னைக்கு போட்ட பாட்டெல்லாம் உங்களுக்கு வந்து புடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
கமெண்ட் வரலையா?
இன்னைக்கு வந்து நெறைய பாட்டு புதுசு புதுசா போட்டிருப்போம். ஆனா டயலாக்ஸ் தான் இன்னைக்கு வந்து போடல. டயலாக்ஸ் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்குது. அதாவது பிரைவேட்ல வச்சிருக்கிறோம். இன்னும் ஒரு நான் வந்து ஊருக்கு போயிருவேன். ஊருக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எல்லா வீடியோஸும் வரும். நெக்ஸ்ட்டு
அடுத்தது வந்து நாகலட்சுமி அத்தை சொல்லியிருக்காங்க, சிகப்பு கல்லு மூக்குத்தி பாட்டு டான்ஸ் சூப்பர் அத்தை நாகலட்சுமி தாத்தாவுக்கு வணக்கம் சொல்லியிருக்காங்க.
முனியம்மா, என் முனியம்மா
வணக்கம் சொல்லிருங்க. வணக்கம்.
தாத்தாவுக்கு ரசிகர் நிறையா வந்துட்டாங்க.
பாட்டா?
ஆ.
அனைவருக்கும் சிகப்பு கல்லு மூக்குத்தி அந்த பாட்டை விரும்பி கேட்ட அனைவருக்கும் நன்றி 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 சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
இல்ல சிகப்பு கல்லு மூக்குத்தி.
நல்லா ரசித்து பாருங்கள், நல்லா ஆதரவு கொடுங்க. அப்போ தான் தம்பி கொஞ்சம் உற்சாகமாக இன்னும் நடிக்கணும், நான் நல்ல பேரும் புகழும் எடுக்கணும் வேண்டிக்கிறேன்.
அடுத்து வந்து பிரசாந்த் விலாஸ் வந்து அண்ணா வெள்ளகோவில் பார்க் வந்தா சொல்லுங்க அண்ணா ப்ளீஸ், மே 1ஆம் தேதி வந்திருக்கீங்க அப்படின்னு
ம்
ஆமா, கான்டாக்ட்
சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்பர் இல்லைன்னு சொல்ல சொல்லு.
மே 1ஆம் தேதி வந்து கண்டிப்பா நாங்க
கூகுள் வந்து பார்த்து கான்டாக்ட் நம்பர் இல்லைன்னு சொல்லு.
வந்துட்டோம்.
வந்தோம். ஆனா உங்களோட கான்டாக்ட் நம்பர் இல்லாதனால நான் வந்து கரெக்ட்டா வர முடியல. அங்க வந்து பார்க்குக்கு வந்தேங்க. ஆனா உங்களோட கான்டாக்ட் நம்பர் இல்லாதனால நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணி வர முடியல.
கான்டாக்ட் நம்பர் அனுப்பிவிடு.
கான்டாக்ட் நம்பர் நீங்க வந்து சொன்னீங்கன்னா, நான் வேணா கண்டிப்பா அடுத்த தாட்டி கண்டிப்பா வர்றக்கு ட்ரை பண்றேன்.
ம்
வரும்போது உங்கள கண்டிப்பா நான் கான்டாக்ட் பண்றேங்க.
அடுத்தது சௌந்தர்யா அண்ணா சொல்லியிருக்காரு, வீடியோ நல்லா இருக்கு தம்பி சொல்லியிருக்காங்க.
வீடியோ ரொம்ப நல்லா இருக்குங்களா? ரொம்ப நன்றிங்க ஐயா. Thank you, thank you. Soundar Soundar.
நான் தான் சொல்லலாமா? ஆ
ம். நெக்ஸ்ட்டு.
இருங்க இருங்க.
அடுத்து வந்து நவமணி அக்கா சொல்லியிருக்காங்க, தம்பி நடை உடை அனைத்தும் சூப்பர், பாடல்கள் அனைத்தும் அருமை,
ஆ
நடிப்பு அருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க
ஆ
ரொம்ப நன்றிங்க madam. Thank you.
Navamani madam.
நான் சொல்லட்டுங்களா?
ஆ சொல்லுங்க.
ரொம்ப மேடம் ரொம்ப நன்றி நன்றி நன்றிங்க. நல்லா ரசித்து பார்த்து நீங்கள் மறைந்த முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரனுடைய முகத்தை தம்பி முகமாக தான் நான் பார்க்குறேன். அது நட உட நடிப்பு அனைத்தும் அவருடைய நடிப்பு அப்படியே இருக்குன்னு அனைவரும் நல்லா விரும்பி பார்க்கணும், ஆதரவு கொடுக்கணும், உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லணும். தம்பியுடைய வீடியோ ரசித்து பார்த்துக்கு நன்றி நன்றி நன்றி.
அடுத்தது Prashanth vlogs
Okay.
ஆ
அவ்வளோதான்.
வந்து
ரெண்டு செகண்ட், 2 செகண்ட்.
ஓகே ப்ரோ சொல்லியிருக்காங்க. ஓகே ப்ரோ thanks சொல்லியிருக்காங்க.
Thank you, thank you Prashanth.
அடுத்தது Kaliraj அண்ணா சொல்லியிருக்காங்க, அருமை வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க
Thank you, thank you Kaliraj Anna.
Kaliraj அண்ணா.
அருள்மிகு காளிராஜனனுக்கு நன்றி நன்றி நன்றி.
அடுத்தது கிருஷ்ணன் கிட்டப்பா சொல்லியிருக்காங்க, thanks தான் சந்திரா பல்லடம் சூப்பர் தம்பி சூப்பர் சொல்லியிருக்காங்க.
Thank you Anna. Thank you. இந்த தாட்டி நம்ம ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தோம்னா இன்னும் அதிகமா வந்திருப்பாங்க. இப்ப வந்து ஹரிசான்டல்ல போட்டதுனால 13 பேர் தான் வந்திருக்கிறாங்க.
அப்படியா?
ஆ
ம்.
வர முடியாம இருக்காங்க நினைக்கிறேன். கட் பண்ணிட்டு போடலாம் அவங்களுக்கு.
இல்ல அப்படியே திருப்பிக்கலாமா?
அப்படியே திருப்பினா வருமா?
ஒரே நிமிஷம்.
பார் பார் ஒரு நிமிஷம் அப்படியே. ஆ
எஸ் வருது.
நல்லா சப்போர்ட் வைக்க கொடுக்குறேன்.
இல்லை, அங்கே உள்ள செட்டிங்ஸ் மாறணும்ல.
இல்ல இல்ல இல்ல.
ம்.
இந்த நிறைய பேர் வர முடியாம இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆ?
ம்.
ஏன்னா ரொட்டேட் இல்லாம இருக்கும்ல.
Is locked rotation device back.
அடுத்தது கலைமகள் Shorts like சொல்லியிருக்காங்க.
இல்ல, நம்ம இப்படிதான் வைக்க முடியும்.
அப்படிதான் இதுதான் கரெக்டு.
ஸ்கூல் லீவ் விட்டாச்சாண்ணான்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நல்லா.
லீவ் விட்டாச்சுங்க. இப்ப நான் ஃப்ரீல, இப்ப லீவ்ல தான் இருக்கிறேன்.
ஆ. இரு சொல்லிடு, அதாவது நான் கட் பண்ணிட்டு ஷார்ட்ஸ்ல வரேன்னு சொல்லி.
லீவ்ல தான் ஜாலியா இருக்கிறேங்க. இந்த இப்ப இருக்கிற எல்லா 16 பேருக்கும் நான் வந்து சொல்லிக்கிறேன். இப்போ வந்து இந்த வீடியோ கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிட்டு நான் வந்து ஷார்ட்ஸ்ல வரேங்க. ஏன்னா ஹரிசான்டலா இருக்கிறனால அதிகமா பேர் வந்து இன்னும் வரல.
37 தான் வருது. நார்மல்.
ஓகே, நான் இப்போ வந்து கட் பண்றேன். Okay, bye.